ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. நம்ம ஊரில் எருது கட்டும் திருவிழான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால எல்லாரும் எருது பிடிச்சின்னு வந்து கட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், சஞ்சீவ் சாமி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கான். என்னன்னு சொல்லி கேட்குறான் என்கிட்ட தான். நான் சாமின்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாரும் சண்டை வாங்குறான். நாங்கள் மாரியம்மனுக்கு பொங்கல் வச்சாச்சு. நாங்கள் வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் அண்ணா வீட்டார் வந்தாங்க பொங்கல் வைக்கிறதுக்காக. அன்னைக்கு எப்படி பொங்கல் வைக்கிறதுன்னு தெரியாது, அதனால் நான் வந்து சொல்லி கொடுத்தேன். அவங்க வந்து அதுபடி வச்சாங்க. இங்கே பாருங்கள், லிக்கிதா தனிஷா அவுட்ஃபிட் எப்படி இருக்குது பாருங்கள். ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இவங்களோட ட்ரெஸ் எல்லாம் லிக்கிதா தனிஷாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மாஸ்க் கட்டிட்டு இருந்தாங்க. சாங்கு பாரு டான்ஸ் ஆடுறாங்க. கோயிலில் வந்து சாங் போடும், அதனால அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செம என்ஜாய் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. தம்பி பாருங்க, சஞ்சுவும் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுவான். இங்கே பாருங்க, ஆடுறான் அவனும். செம்மையாக இருந்துச்சு. அண்ணன் வீட்டார் பொங்கல் வைக்கிறாங்க, அதுக்காக நான் வந்திருந்தேன். அவங்களுக்கு தெரியாதுன்றதுனால. எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு திருவிழா எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க, அடுத்த வீடியோவில் வரும். யார் யார் எருது காட்டுறாங்களோ அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, எருது பிடிச்சின்னு வந்து அவங்கவுங்க அங்கங்கே கட்டி வச்சுருவாங்க. அதுக்கு தீனியெல்லாம் போட்டு வச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock 4:30ல் அதுக்கு மேலே வந்து பொங்கல் வைப்பாங்க. வச்சு முடிஞ்சிடணும், ஏன்னா எருது காட்டுவாங்க. 4 o'clock மேலே தான் எருது காட்டுவாங்க. அதனால் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்ட்டு சீக்கிரமாக வச்சிடணும். கம்மியாக தான் இந்த வருஷம் பொங்கல் வச்சாங்க. அண்ணி வீட்டார் ஒரு வழியாக பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க அவங்க ஃபேமிலியோட. அடுத்த வீடியோவில் எருது காட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எருது, இதுதான் ஃபஸ்ட்டு எருது. அம்மாவும் ஒரு வழியாக ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. அதனால் ஈவினிங் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு பசி, அதனால் வந்து பொங்கல் வச்சு கொடுத்துருந்தாங்க அண்ணி. அதை சாப்பிட்ருக்காங்க. எல்லாருக்குமே பசி, லிக்கிதா கூட பசி தான் சாப்பிட்ருக்காங்க. எங்கள் ஊரில் எருதுகட்டு திருவிழா எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். எங்கே பாருங்கள், இங்கே ஒரு எருதுகட்டு. நிறைய எருது பிடிச்சின்னு வந்து அங்கங்கே கட்டி வச்சு நிற்பாங்க. கட்டி வச்சு அதுக்கு தேங்காய் கற்பூரம் ஊதுபத்தி காமிச்சிட்டு தான் எருது விடுவாங்க. கோவில் சுற்றி வந்து எருது விடுவாங்க.
பொங்கல்.
ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு நான், ஏன்னா டைம் ஆயிரும், எப்போ வேணாலும் எருதுகட்டு காட்டிடுவாங்க. அதனால் அங்கே பாருங்கள், தம்பி வந்து ஹாய் சொல்கிறான். அவன் ஊர்லேருந்து வந்திருக்கான். இங்கே பாருங்கள், எங்கள் ஊர்லலாம் எருதுகட்டு திருவிழா நிறைய கடைங்க வரும். கடைங்க, ஐஸ்கிரீம் கடைங்க, வளையல் கடைங்க. அப்போல்லாம் வந்து ஜாலியாக இருக்கும். அது வழி இருக்காது கடைக்கு. இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நானும் அம்மாவும் நல்லா ஜாலியாக பேசிட்டு நல்லா செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். சஞ்சுவும் எங்கள் கூடயே வந்துட்டான் பார்க்குறதுக்காக. நம்ம சப்ஸ்கிரைபர் வேறு பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளிப் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.